Friends, மக்கள் நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா செம்ம தரிசனங்க. நல்லா செம்மையாக சாமி கும்பிட்டாச்சு. கூட்டம் இல்லை அந்தளவுக்கு. எல்லோரும் பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஊருக்கு போயிட்டுருக்காங்க. நம்ம அப்படியே தரிசனத்தை முடிச்சுட்டு ஊருக்கு கிளம்புறோம். அதாவது ஆகஸ்ட் பதினாலு இன்றைக்கி, நாளைக்கு வந்து ஆகஸ்ட் பதினஞ்சு வேலைக்கிழமை வருது கரெக்டாக. பதினாறு ஒரு நாள் லீவ் போட்டோம்னா சனி ஞாயிறு கிட்டத்தட்ட நாலு நாள் லீவ் கிடைக்கிது. அதனால் நிறைய பேர் ஊருக்கு கிளம்புவாங்க இப்போதைக்கு. அந்த மாதிரி டைமில் நம்ம போயிட்டு வந்துட்டோம். அதுக்கு முன்னாடி போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் போனோம்னா கூட்டம் அதிகமாக இருக்கும். லக்கா போயிட்டு வந்துட்டோம் பார்த்தீங்கன்னா. அதுக்காக நான் ஃப்ரெண்டு ஒருத்தன் இங்கே திருப்பதியில் தீபக் ரெட்டின்னு இருக்கான். நம்ம ஃப்ரெண்டு தான், ஸ்கூல் மேட்டு. அதாவது சென்னையில் நானும் அவனும் ஒன்றா படித்தோம் லாஸ்ட் ஆஃப்டர்நூன் ஸ்கூலில். எப்போ வந்தாலும் அவனுக்கு ஃபோன் அடிச்சுடுவேன். அவன் இருப்பான். அப்படி இல்லைன்னா குண்டு சுஜின்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான், அவனுக்கு ஃபோன் அடிச்சிடுவேன். அதனால் வந்து பிரச்சனையே கிடையாது. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா வேறு ரூட்டில் வருவேன். போலோ இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நேராக ஸ்ரீபெரும்புத்தூர் போயிடுவேன். ஸ்ரீபெரும்புத்தூர் கரெக்டாக அது லெஃப்ட் எடுப்பேன். அந்த பெரிய பெரிய ஹுண்டாய் ஃபேக்ட்ரிலாம் இருக்கும், அதில் ஒரே அழுத்து அப்படியே திருத்தணி நகரி அப்படியே வந்துடுவோம் முன்னாடியெல்லாம். இப்போ வந்து இந்த ரோடு போட்டால் அவங்களுக்கு, அதனால் இந்த ரோட்டில் வந்துட்டு திருவண்ணாமலை அப்படியே நம்ம டூர் போனோமா அந்த ஜவ்வாது மலை ஏலகிரி போயிட்டு அப்படியே இங்கே வந்தாச்சு. சூப்பராக நல்லா ஓரளவுக்கு சூப்பராக இருந்துச்சுங்க. செம்ம தரிசனம். அதாவது ஸ்டேயுமே பக்கமான ஸ்டே. நேற்று வந்து நாலு மணிக்கு விடிய காலைல படுத்தோம். படுத்துட்டு காலைல பத்தரை மணிக்கு நம்ம வீட்டில் அடித்தாங்க. அப்போ தான் எழுந்தேன். நல்ல தூக்கம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணி நேரம் நல்லா தூங்கியாச்சு. நடுவில் எழுந்திரிக்கவே இல்லை. எந்த ஒரு கனவும் இல்லை, கெட்ட கனவு எந்த கனவுமே இல்லை. நல்லா படுத்து தூங்கியாச்சு. என்ன பண்ண, ரூமு ஓகே, வந்து டயர்டு தூங்கியாச்சு. பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னது தான். இங்கே பாருங்க, இதெல்லாம் சேர் டேபிள்லாம் எதுவுமே கிடையாது. பேக்கெல்லாம் கீழே தான் வச்சுருக்கேன் ஃபுல்லாகவே. இப்போ வரையுமே ஏசி ஒர்க் ஆகல, நான் இது கேட்கல ஒன்றும் இதில் பார்த்தீங்கன்னா. இன்னொன்று டிவியெல்லாம் நம்ம போடவே இல்லை. கிளைமேட் வந்து ஓரளவுக்கு நைட்டு கூலிங்காக நல்லா நைட்டு கூலிங்காக இருந்துச்சு. இப்போ வந்து சுடுதண்ணி தான் ஹீட் ஆகிடுச்சு பார்த்தீங்கன்னா. மணி வந்து இப்போ ஒன்றாக போகுது. இனிமேல் தான் போய் சாப்பிட்ணும். அதே மாதிரி இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னு வச்சுங்க, சில முக்கியமான விஷயம், எங்கே சாப்பிட்லாம், எங்கே தங்கலாம், இதெல்லாம் பட்ஜெட்டாக ஸ்டே பண்ணியிருக்கேன் நான் வந்து. நீங்கள் ஃபேமிலியோட வந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸோடு வந்தாலும் சரி, உங்களால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இன்னும் நம்ம வந்து திருப்பதிக்கே போகல. இது வந்து அலிப்பிரி ரோடு, மேல் திருப்பதி இருக்குல்ல, திரு திருமலா, திருமலைக்கு கீழே உள்ள அடிவாரத்தில் தான் நம்ம கரெக்டாக இருக்கும். இன்னும் உள்ளே போனோம்னா கொஞ்சம் டிராஃபிக்காக இருக்கும். அது உள்ளே போனோம்னா இன்னும் சீப்பான ரூம் கிடைக்கும், ஐநூறுரூவாய்க்கெலாம் கிடைக்கும். நம்ம தங்கலாங்க. இது கொஞ்சம் பக்கமாக இருக்குது, போயிட்டு வரதுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்காக நம்ம இங்கே ஸ்டே பண்ணது. அதே மாதிரி இந்த ரோடு நான் தங்கியிருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ரோட்டில் வந்து இது ஒன்று தான் லாட்ஜ் கிடையாது, நிறையா லாட்ஜ் இருக்குது. எல்லாமே ஸ்டார்டிங் தௌசண்ட் ருபீஸ் தான் உங்களுக்கு. ரெண்டு பேர் வந்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ஐநூறுரூவா தான் வரும். நான் இப்போ நான் ஒருத்தன் ஒரு ஆள் தான் வந்திருக்கேன். இது மெயின் ரோட்டில் இருக்குது, அதனால் ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டுக்கிட்டாங்க. அதனால் இங்கே தங்கியாச்சு பார்த்தீங்கன்னா.
நிறையா உள்ள சந்துக்குள்ளே ரோட்டுக்குள்ளே ஃபுல்லாக நிறைய லாட்ஜ் தான் உங்களுக்கு. லெஃப்ட் சைடு உங்களுக்கு வந்து வேறு ஏதோ இருக்குது போல இருக்குது, பூங்காவாக பார்க்க இருக்குது அந்த சைடு. ஆப்போசிட்டில் வந்து ஹில்ஸு அப்படியே இருக்குது அந்த சைடு, அங்கே எதுவுமே கிடையாது. அதே மாதிரி இந்த ரோட்டில் வந்து இங்கே ஒரு பக்கத்தில் பஸ் ஸ்டாண்ட் ஒன்று இருக்குது. அங்கே போனீங்கன்னா டிக்கெட் கிடைக்கும். அங்கே வந்து நைட்டு ஒரு மணிக்கோ ரெண்டு மணிக்கோ டிக்கெட் கொடுப்பாங்க அவங்களுக்கு. அங்கே முன்னாடி நிற்கணும், போயிட்டு நம்ம க்யூவில் நிற்கணும். அங்கே டிக்கெட் வாங்கினோம்னா மறுநாள் தான் அவங்களுக்கு தரிசனம் கிடைக்கும். ஏன்னா அந்த நைட் வந்ததுல உங்களுக்கு அப்படிங்கும்போது மறுநாள் தான் உங்களுக்கு தரிசனம் கிடைக்கும். அதனால் நம்ம நேராக மேலே போயாச்சு. கார் இருக்காச்சு, நம்ம மேலே போயிட்டோம். பஸ்ஸில் வந்தோம்னா இங்கே தான் நின்று டிக்கெட் வாங்கிட்டு அதுக்கப்புறம் மேலே போகிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி மேலே பார்த்தீங்கன்னா பன்னெண்டு மூணு க்ளோஸ் உங்களுக்கு, எல்லாமே க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க முக்கால்வாசி. என்னென்னா ஹோட்டல்ஸ் எல்லாமே இருக்கும், கடை எல்லாமே இருக்கும் உங்களுக்கு, ஹோட்டல்ஸ் இருக்கும், பஞ்சமே இல்லை. முன்னாக்கி இப்போ நிறையா ஹோட்டல்ஸ் இருக்குது, கடை இருக்குது. பன்னெண்டு மூணு வந்து வெளியே அங்கேருந்து கீழேருந்து மேலே வர முடியாது, மேலேருந்து கீழே வர முடியாதுன்னு நினைக்கிறேன். அதுதான் எனக்கு தெரியும். இது பன்னெண்டு மணிக்கு மேலே நான் மேலே போனது கிடையாது. பன்னெண்டு மணிக்கு ஒரு தடவை வந்து டெட் எண்டில் வந்திருக்கேன், வந்து தனியாக வந்திருக்கேன். செம்மையாக இருந்துச்சுக்கா, யாருமே இல்லை, நான் மட்டும் தான் வந்தேன் இப்போதைக்கு. அதே மாதிரி க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. மூணு மணிக்கு மேலே வந்து அலோவ் பண்ணுவாங்க உங்களுக்கு காலையில். கிளைமேட் நேற்று பார்த்தீங்கன்னா நல்லா கூலிங்காக இருந்துச்சு ஓரளவுக்கு. நைட்டு நல்லா ஃபாகுங்க, அப்படியே பனி பயங்கரமாக இருந்துச்சு. அப்படியே கொஞ்சம் அப்படியே சரியாயிடுச்சு. அப்படியே மேலே வர முடியாது. அதுவும் வீடியோவில் காமிச்சிருப்பான், பார்த்துருப்பீங்க. சரிங்க, இப்போ பசிக்குதுல நமக்கு லஞ்ச் சாப்பிட போவோம். ஃப்ரெண்டு வேறு வரான்னு இருக்கான், அவனே காட்டுறான் உங்களுக்கு. சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், உள்ளே நல்லா கூலிங்காக இருந்துச்சு ரூமில். இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா வெயிலாக இருக்குது பயங்கரமாக. ரெட்டிக்காரு நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு மாமா. நீ
என்னம்மா செம்ம ஜாலியாக இருக்க நீ தான்.
நான்
ம், உன் மேரேஜ் தான் வர முடியல.
வா மாமா, பரவாயில்ல வா மாமா, வா.
எங்கே எங்கே ரவுண்டு?
சும்மா ஒரு ரவுண்டு ஜூஸ் எதுனா ஜூஸ் எதுனா சாப்பிட்டு ஜூஸு.
ஆ ஜூஸா? பக்கத்துலேயே கடை இருக்குது, ஜூஸ் இருக்குது. வா, நம்ம ரூம் எடுக்கிறோமா எல்லாமே பக்கத்தில் இருக்கிற மாதிரி பார்த்தா ரூம் எடுக்கிறது எப்பொழுதுமே. இது பக்கம் லாட்ஜு, பக்கத்தில் ஸ்டார் ஹோட்டல் இருக்குது.
ஆமாம்
வேணும்னா இங்கே தங்கி ஃபேமிலியோட வந்தால் இங்கே தங்கிக்கலாம். பேச்சுலர் பசங்களோட ஆரம்பிச்சிங்க இந்த இடத்துல தங்கிக்கலாம்.
ஆமாம்.
பக்கத்தில் டீ கடை இருக்குது, எல்லாமே இருக்குது உனக்கு.
சரி வா, சும்மா ஒரு ரவுண்டு,
எங்கே ரவுண்டு? ஓகே, எங்கே மாமா ரவுண்டு?
சும்மா ஒரு ஜூஸ் எதுனா சாப்பிட்டு.
இங்கே வந்து ஒன்றும் பண்ண முடியாது திருப்பதியில். நம்ம பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட ஒரு சும்மா ரவுண்டு போயிட்டு அங்கே ஒரு ஜூஸ் வாங்கி கொடுத்தாப்புல சாப்பிட்டேன். அது வந்து என் ஸ்கூலில் ஒன்றா படித்தோம் நாங்களாம், அந்த பேஸ்பால் பிளேயர் எல்லாமே. அவன் தான் பால் ஹேண்டிலர் அப்போதைக்கு. சரி விடுங்க, நம்ம அப்படியே சாப்பிட வருவோம். இங்கே தான் வுட் சைட் ப்ரெஸ்டேஜ் ப்ரெஸ்டீஜ் இருக்குல்ல, இங்கே தான் சாப்பிட வந்திருக்கோம் நம்ம. பக்கம் தான் நம்ம தங்கியிருக்கோம்ல, அது பக்கத்து பில்டிங் தான் இது. அப்படியே எங்கே ஹோட்டலு? இதுக்குள்ளே தான் ஹோட்டல். வாங்க, அன்லிமிட்டெட் பிரேக்ஃபாஸ்ட் வந்து நூற்றி அறுபத்தொம்பது ரூபா. அடுத்தது ஏதோ மீல்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க, இரநூத்தி இருபத்தஞ்சி ரூபா. இது உள்ளே தான் போகணும். வாங்க அப்படியே உள்ளே போவோம். இங்கே இருக்கா பாதை? சரி வாங்க. நம்ம அழகாக கையெல்லாம் அலம்பிட்டு இங்கே வந்து உட்காந்தாச்சுங்க. பாருங்கள், இலையெல்லாம் போட்டாங்க. நம்ம ஊர் மாதிரி பெரிய இலை கிடையாது, சின்ன சைஸ் இலை தான். அப்படியே சவுத் இந்தியன் மீல்ஸ் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்கோம், சாப்பிடுவோம். ஏன்னா மீல்ஸ் சாப்பிட்டு ஒரு ரெண்டு நாள் ஆச்சு கிட்டத்தட்ட. நம்ம எல்லாம் வந்துருச்சு. ஓகே, கூட்டு கேரட்டா? ஓகே, கேரட்டா இல்லை காயெல்லாம் நிறையா அள்ளி வைக்கிறாங்க பாருங்க. இது உருளைக்கிழங்கா? போதும் போதும்.
ஆ உள்ள இல்லை, காலிஃப்ளவர்,
காலிஃப்ளவரா? ஓகே பாருங்க, நல்லா அள்ளி பயங்கரமாக வைக்கிறாங்க எல்லாத்தையும். ரைஸ் தேங்காய் சோறா?
ஜீரா ரைஸ்,
ஜீரா ரைஸா? ஓகே. எதுவும் தெரிய மாட்டேங்குது நமக்கு வர வர.
கோங்குரா,
ஓகே, என்னது கோங்கோதா அப்படின்னா?
கோங்குரா, கோங்குரா,
ஓகே, ஏதோ ஒரு துவையலுங்க, கோங்கோதான்றாங்க, என்னன்னு தெரியல. நக்கி பார்ப்போமா? ம், ஏதோ தெரியல, நமக்கே தெரியல. டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்குது, நல்லா தான் இருக்குது. அதுவும் பார்த்தீங்கன்னா ம் சூப்பராக இருக்குங்க. கோயிலில் பிரசாதம் தருவாங்களே அது மாதிரி டேஸ்ட்டு நல்லா இருக்குது. ம் இப்போ நம்ம ஊர்லலாம் என்ன கொடுப்போம்? வெஜ் ரைஸ் கொடுப்போம்ல, அந்த மாதிரி வந்து இவங்க வந்து ஜீரா ரைஸ் கொடுக்குறாங்க ஸ்டார்டிங்கு. ஓகே, சப்பாத்தி பதில் பூரி, அப்பளம் கொடுத்தாங்க, வடை. பூரிக்கு என்ன தொட்டுக்க? இங்கே இருக்கு போல இருக்குது. இதான் பூரிக்கு தொட்டுக்கங்க. கிழங்கு அதான் நினைக்கிறேன் கரெக்டு. வாங்க. ம் என்னன்னு தெரியல, எனக்கு டவுட்டாக இருக்கு, அவர்கிட்ட கேட்டுப்போமா? பூரிக்கு வந்து தயிர் இருக்குது பார்த்தீங்களா, தயிரும் தொட்டுக்கலாம், சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இது என்ன சேட்டா? இது என்னது? என்ன எதுக்கு பூரிக்கா?
இது மஜிபுல் மோர் இல்லை ரைஸ்,
ரைஸ்க்கா? பூரிக்கு
பூரி தாலு கறி.
தாலுக்கறியா? ஓகே, போதும் போதும். என்ன அவசரம் இல்லை, அதுக்கு ரைஸை போட்டாங்க. ஓகே, ஃபுல்லாக ஊற்றுறாரு நெய் பாருங்க. ஏன்னா இது வந்து கறியாங்க, சாத்து தொட்டுக்கிறதான். பூரிக்கு வந்து இது தொட்டு கூட்டை தொட்டுங்க அப்படின்னாரு. சரி தொட்டு போனோம்லோ. ம் நல்லா தாங்க டேஸ்ட் செமையா இருக்குங்க. பூரிக்கு வந்து கூட்டு, அப்படி இல்லைன்னா தயிர், எது தொட்டு சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்குது. சரிங்களா? அடுத்ததாக நம்ம பார்த்தீங்கன்னா சாதத்தில் நெய் போட்டாங்களே, அதில் அப்படியே சாம்பாரை போட்டு ஃபில் பண்ணியாச்சு. ஃபில் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு கேரட்டு, கேரட் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் சூப்பராக இருக்குங்க. நல்லா தேங்காய்லாம் திருவி போட்டுருக்காங்க. காலிஃப்ளவர் நான் அப்படியே உருளைக்கிழங்கு வச்சு பயந்தேன், நல்ல காலிஃப்ளவர் தான். அது மாதிரி சூப்பராக இருக்குது. காரம் இல்லை அந்தளவுக்கு, காரம் இல்லாமல் சூப்பராக இருக்குது. சாம்பாரில் நெய் போட்ட வச்சு டேஸ்ட்டு தூக்கலாக இருக்குது. நச்சுன்னு இருக்குது அப்படியே. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வைங்க, போதும் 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 போதும். சாதம் கம்மியாக வைக்க மாட்டாங்க, நிறையா வச்சிடுறாங்க. நம்ம கம்மியாக சாப்பிட்டு பழகிவிடுவோம் இன்றைக்கி வந்து. ஏன்னா ட்ராவல் பண்ணோம் நம்ம வந்து கும்பகோணம் போனோம். கிட்டத்தட்ட எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹவர்ஸ் ட்ராவல் ஆகும் நமக்கு வந்து இன்றைக்கி. ரிட்டன் போகணும் ரிட்டன் போனோம். கும்பகோணம் கிடையாது, தஞ்சாவூர் தான் போகிறோம். சாரி, தஞ்சாவூர் தான் வந்தோம் நம்ம. அதனால் ரிட்டன் தஞ்சாவூர் தான் போகணும். ரசம் பார்த்தீங்கன்னா இது ரசம் சாம்பார்லாம் ஒரு கப்பு தான் கொடுக்குறாங்க. பரவாயில்ல விடுங்க, சாப்பிடுவோம் நம்ம அப்படியே. ஓகே, ஒரு கப்பு கம்மியாக இருந்தாலும் பிசைஞ்ச உடனே நிறைய சாத்து வந்துருச்சு அப்படியே. ரசமும் வித் காலிஃப்ளவரும் சாப்பிடுவோம் சரிங்களா. ம் நல்லா டேஸ்ட்லாம் இருக்குங்க ரசம் வந்து. நம்ம ரசம் சாப்பிட்டு முடிச்சாச்சுங்க. ரசம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வடை, நம்ம ஃபேவரட்டு வடை. வடையை மட்டும் குறைய சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம ஃபேவரட்டே வடை தான். ரொம்ப நல்லா முறு முருன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீட்டில் செஞ்சாங்கன்னா ஒரு அஞ்சாறு வடை சாப்பிடுவோம் நல்லா வந்து சாலிடாக. வடை இது பார்த்திங்கன்னா பாயாசம் அடுத்தது. இல்லை சூடாக சூப்பராக இருக்குது பாயாசம் வந்து. வந்து தயிருங்க, நம்ம ஃபேவரட்டாக கடைசியாக சாப்பிடுவோம்ல தயிர். நல்லா குழவா போட்டு பிசைஞ்சாச்சு. அடுத்தது இங்கே பருப்பு பொடி இருக்குது, அது பார்க்கல நம்ம, அதை விட்டாச்சு. அடுத்தது ஊறுகாய். இது என்ன ஊறுகாய்னா நெல்லிக்காய் ஊறுகான்னு நினைக்கிறாங்க. இது வந்து இந்த சாந்தை மட்டும் தொட்டுப்போம் நம்ம. சாந்து மீதி உள்ள காயெல்லாம் சாப்பிட்ருவோம். திருப்பதி ஆந்திரா வந்துட்டு ஊறுகாய் சாப்பிடலாம் எப்படி உங்களுக்கு? பில் வந்துருச்சு. அப்படியே என்ன ரேட்டுன்னு பார்ப்போமா? இரநூத்தி முப்பத்தாறு ரூபா ரைஸ் வந்து உங்களுக்கு இரநூத்தி முப்பத்தாறு ரூபா மீல்ஸு. ஓகே சரி வாங்க பே பண்ணுவோம். லாஸ்ட்டாக ஐஸ்கிரீம் வேறு கொடுத்துட்டாங்க. நம்ம அப்படியே சாப்பிட்டுட்டு கிளம்புவோம். நல்லா செம்மையாக சாப்பிட்டாச்சுங்க. இரநூத்தி முப்பத்தாறு ரூபா மீல்ஸ் பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியன் மீல்ஸு. இங்கெல்லாம் ரேட்டு கூட தான் இருக்கும். அதனால் இது பெரிய ஹோட்டல் பார்த்தீங்கன்னா காலைல இங்கே தான் வந்தேன், ஒய்ஃபைக்காக வந்தேன். இங்கே அப்படியே இங்கே வந்து டேரிஃப்லாம் போட்டிருந்தாங்க. இங்கே ஒய்ஃபை நல்லா ஸ்பீடாக இருந்துச்சு. ஆனால் வந்து இங்கே பாருங்கள், டபுள் பெட்ரூம் வந்து உங்களுக்கு ரெண்டு பேருக்கு மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபது ரூபா ரேட்டு கேட்டேன் காலைல வந்து. மூணு பேருக்கு ஐயாயிரத்தி அறநூறுவா போட்டிருக்காங்க, ப்ளஸ் டேக்ஸ் எல்லாமே. நாலு பேருக்கு ஆறாயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா.
இங்கே தான் வந்து காலையில் ஒய்ஃபைலாம் வச்சு ஒரு வீடியோ அப்லோட் பண்ண இருந்துச்சு, அப்லோட் பண்ணிட்டாங்க. வந்து காலைல டிஃபன் சாப்பிட்லாங்க. ஏன் சரி பதினொரு மணிக்கு தான். அப்புறம் எங்கே பயங்கர வெயிலுங்க. எயிட் ஹவரில் வந்து மலைன்னு சொன்னால ஃபுல்லாக அந்த பார்க்கு, மலையும் இருக்குது, மலையும் ஏறலாம் உங்களுக்கு அப்படியே போயிட்டு உள்ளே. அதெல்லாம் வந்து அடுத்த வாரம் வந்து ஒரு நாலு நாள் தங்கிங்க, ஃபுல்லாக திருப்பதி பற்றி ஃபுல்லாக தனி வீடியோ போடுவோம் சரிங்களா. இந்த ஹோட்டல் பேர் பார்த்தீங்கன்னா வுட் சைட் ப்ரெஸ்டேஜ்னு போட்டு பாருங்க. இது ஒன்று நம்ம பக்கத்தில் தங்கியிருக்கோம், எஸ்எல்பின்னு ஸ்ரீ லக்ஷ்மி ரெசிடென்சி. இங்கே தான் நம்ம தங்கியிருக்கோம். நம்ம வண்டி வெயிலில் நிற்கிது பயங்கரமாக. திறந்து ஏசியாக போடணுங்க அப்படியே. நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டு. இதுக்கு அந்தாண்ட அங்கேயும் ஹோட்டல் இருக்குது. இது கொஞ்சம் காஸ்ட்லி. இது தாண்டி நேராக போனீங்கன்னு வச்சுக்கோங்க, லெஃப்ட்டில் வந்து ராம் சரண் ஒன்று இருக்கும். அது கொஞ்சம் இதோ இதோட கொஞ்சம் சீப்பாக இருக்கும். இங்கே வுட் சைடு இருக்குல்ல, இதோட கொஞ்சம் சீப்பாக இருக்கும். அது வந்து இந்த சைடு ஃபுல்லாகவே லாட்ஜஸ்ஸு ரூம்ஸாக அதிகம் உங்களுக்கு. இது வந்து மலைக்கு அடிவாரம், மேல் திருப்பதிக்கு அடி அடி அடிவாரங்க. அலிப்பிரி ரோடு சொல்லுவாங்க, அங்கே தான் நம்ம தங்கியிருக்கோம். இப்போ நம்ம திருப்பதிக்கே போவேணா உள்ள அப்படியே அவுட்டரில் போய் எப்படியே எப்படியே போகணும்னு வச்சுக்கோங்க. சீனிவாசா ஜூ வழியாக நம்ம வந்து ஊருக்கு போயிடலாம் அப்படியே சரிங்களா. வாங்க அப்படியே நம்ம ட்ரெஸ்ஸெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிளம்புவோம். புஷ்ஷு புஷ் பண்ணுவோம் அப்படியே. நம்ம அப்படியே ரூமை செக் அவுட் பண்ணியாச்சுங்க. பாருங்கள் வண்டி ஆன் பண்ணி ஏசி போட்டாச்சு. பயங்கர வெயில். இதுதான் திருப்பதி. மணி என்ன மூணே கால் ஆச்சா? மூணு பதினொன்றுங்க. மூணு மணின்னு வச்சுக்கிங்க. நம்ம வந்து திருப்பதியே போகல இப்போதைக்கு. அதாவது திருப்பதியில இருந்து திருப்பதிக்கே போகல நம்ம. இது வந்து அலிப்பிரி ரோடு, திருப்பதி அவுட்ரு வந்து ஃபுல்லாகவே. இருங்க உங்களுக்கு நல்ல ஸ்டேரிங்லாம் சுடுது அப்படியே கையை ஆறு சுடுது. ஏசி ஒரு பாயிண்ட் போட வச்சுப்போம். இப்போ தெரியுதுல்ல உங்களுக்கு, இதுதான் வந்து திரு திருமலா மேலே இருக்குது பார்த்தீங்களா, மேல் திருப்பதியோட அடிவாரம். அதை தான் வந்து அலிப்பிரின்னு சொல்லுவாங்க உங்களுக்கு. இந்த ரோடுங்க நல்லா பார்த்துங்க உள்ள. இந்த ரோடு தான் உள்ளே போகணும். செக் போஸ்ட் செக் போஸ்ட் இருக்கும் உள்ள. அந்த வண்டி பேலட்லேருந்து டிக்கிலேருந்து எல்லாத்தையுமே நம்ம செக் பண்ணி திறந்து காட்டணும் எல்லாமே உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இந்த ரோடு தான் உங்களுக்கு சித்தூர் லெஃப்டில் போட்டுருக்காங்க பார்த்தீங்களா, சித்தூர் போகிற ரோடு. அந்த ஹைவேஸ் டக்குன்னு பிடிச்சலாம் உங்களுக்கு. ஷார்ட் ரோடு இருக்குது இதில். அதனால் அதனால தான் நம்ம இந்த ரோட்டில் வருது. அப்படியே திருப்பதி மலைக்கு பேக் சைடு அப்படியே வந்துடுது. மேல் திருப்பதி மலைக்கு பேக் சைடு சொல்ல போனால் கரெக்டாக. பாருங்கள் ரோடு எப்படி தெரியுதுன்னு உங்களுக்கு. எந்த அளவுக்கு வெயில் பயங்கரமாக இருக்குன்னு பார்த்தீங்களா இல்லையா?
இப்போ நீங்கள் வந்து அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரிலாம் வந்தீங்கன்னா கொஞ்சம் கிளைமேட் நல்லாயிருக்கும். மற்ற எப்போ வந்தாலுமே வெயில் பயங்கரமாக இருக்கும். மார்ச் ஏப்ரல்லாம் சொல்லவே வேணாம் உங்களுக்கு. ஏப்ரல் மேலாம் பயங்கரமாக இருக்கும் வெயில். கஷ்டம்தான் உங்களுக்கு வந்தீங்கன்னா. இப்போ பாருங்கள், மணி மூணு தான் ஆகுது. என்னம்மா பொழந்துக்கிட்டு இருக்கு பார்த்தீங்களா? அதே மாதிரிங்க நான் வந்து உங்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன் இந்த வீடியோவில். கண்டிப்பாக நல்லா யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும் உங்களுக்கு எல்லாமே. எனக்கு என்ன ஒரு வருத்தம்னா, ஒவ்வொருத்தரையுமே வந்து இங்கே வெங்கடேஸ்வரா ஜூ ஒன்று இருக்கும், பெரிய ஜூ. அங்கே வந்து சிங்கம் நிறையா இருக்கும். இந்த ஜூவில் உள்ள சிங்கம்லாம் நிறையா இருக்கும். அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டேன் பார்த்தீங்கன்னா. ஒவ்வொரு தினம் மிஸ் ஆகிடுது, இப்பயும் மிஸ் ஆகிடுச்சு. அடுத்து வந்து ஒரு நாலஞ்சு நாள் வந்து தங்கி செமையாக வீடியோ போடுவோம் ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு, சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, bye.